ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அதாவது ஆக்சுவலாக எல்லா கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது சந்திர பகவான். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறிட்டே இருப்பார். ஆனால் ரொம்ப கிட்டக்க இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், அடுத்து சுக்கிரன். இதுதான் நீள்வட்ட பாதையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. இப்படி தான் பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் மாறின்னு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது. அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த ஒவ்வொரு கிரகத்தோட கதிர்வீச்சு அங்கே வரும் பூமியில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியான சூரிய பகவானோட வீட்டில் இருந்தார். கிட்டத்தட்ட அவரும் சனியோட பார்வையை வாங்கின்னு தான் இருந்தார். ஆனால் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது கன்னி ராசிக்கு வரப்போகிறார். கன்னி ராசிக்கு வந்து நீச்சம் அடைய போகிறார். நீச்சம் அப்படின்னா என்னென்னா பலம் இல்லைன்னு அர்த்தம். பலம் இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சூரிய பகவான் சிம்மராசியில் இருக்கார், சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்கார். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும்போது பலம் இழக்கும். ஏன்னா சூரியனோட ஒளியை ரொம்ப வாங்கிக்க முடியாது. இப்போது இந்த நீச்சம் உச்சம் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் சுக்கிர பகவான் வந்து கன்னிராசியில் நீச்சம் அடைறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கன்னிராசியில் புதன் வந்து உச்சம், புதன் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம், மூணு அமைப்பில் இந்த கன்னிராசியில் இருக்குது. புதன் அப்படின்னாலே அறிவு, அறிவால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த அறிவை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து லௌகீகத்தில் போயின்னு இருக்கோம். அந்த வகையில் இப்போ ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டை மற மறந்துடுவார், என்டர்டெயின்மெண்ட்டை மறந்துடுவார். பொழுதுபோக்கு, பொழுதுபோக்குங்கிறது அதுதான் சாயந்தரம் வச்சது. சில நேரங்களில் லீவு நாளில் எல்லோரும் போயிட்டு வருவாங்க ஜாலியாக. இந்த சுக்கிர பகவான் ஜாலிக்கு தான் கிரகம். ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஜீவராசிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரனும் சந்தோஷமாக இருக்கான், ஒரு ரொம்ப அடிமட்ட ஏழை கூட சந்தோஷமாக இருக்கார். ஏன் இப்படி? சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு இடத்துல இருந்துன்னு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டுருக்காரு. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு சந்தோஷம். ஆஃபீஸில் ரொம்ப கடுமையான வேலை செஞ்சுட்டு அப்படியே உள்ளே வருவார். தன்னோட குழந்தை வந்து ஓடி வந்து கட்டிக்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் மறைஞ்சிரும். அந்த ஒரு செகண்டில் ஒரு சந்தோஷம், தன்னோட குழந்தை சிரித்த முகத்தை பார்த்தோன்னே இவருக்கு எல்லாமே மறந்து போயிடும். ஸோ இவ்வளவு டென்ஷனும் அந்த இடத்துல மறைஞ்சிடுறது. எதனால? இந்த சுக்கிர பகவான். ஆக இந்த சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே புதன் உச்சங்கிறதுனால இவர் நீச்சம். இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரியனின் உத்திரம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரனின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் சித்திர நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். ஆக்சுவலாக சுக்கிர பகவான் பி டீம். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பி டீம் அப்படின்னா யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழைக்கக்கூடியது, சந்தோஷம், இந்த மாதிரி சுக்கிரன், புதன், சனி, ராகு. ஏ டீம் யார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். சூரியன். சூரியன்னா அப்பா. அப்பா என்றைக்குமே குடும்பம் வந்து பசங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அடுத்து சந்திர பகவான் அம்மா. செவ்வாய், அதாவது சாரி செவ்வாய் உண்டு, செவ்வாய் உடன்பிறப்பு காரகன், பூமி. அடுத்தது குரு. குரு வந்து எல்லாருக்கும் மகான், ஒரு அறிவுக்கும் மேலே. அந்த வகையில் இந்த நாலு பேரும் ஏ டீம், இந்த நாலு பேரும் பி டீம். ஸோ இந்த கன்னிராசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏ டீம் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய். ஆக இந்த இடத்துல என்ன அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிடுறார். நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கலாமா, ஜாதகம் இந்த வயசுக்கு மேலே பார்க்கலாமா, ஒருத்தர் கூட கேட்டிருக்கார், கடகராசின்னு நினைக்கிறேன், அவர் வந்து அறுபத்தி மூணு வயசாக இருந்து பார்க்கலாமான்னு. தாராளமாக பார்க்கலாம். எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ தான் பார்க்கணும். திருமண யோகம், ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகிறது, இதெல்லாம் அப்போ தான் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கக்கூடிய பார்க்க வேணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் இந்த கீழே என்னோடய நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கோ. முதல்ல வாட்ஸ்அப்பில் வாங்கோ, அதாவது உங்களோட மெசேஜை வாட்ஸ்அப்பில் கொடுங்கோ. அதுக்கப்புறம் உங்களோட கேள்விகள், உங்களோட இது, அதாவது இந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறதுக்கு கட்டணம் உண்டு. இப்போ இந்த கன்னிராசியில் நீச்சமடையக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானாதிபதி, சகாயாதிபதி, அதே சமயம் அஷ்டமாதிபதி, ரெண்டுமே ஓகே ஆதிபத்தியம் சுக்கிர பகவானுக்கு. அவர் இது வரைக்கும் உங்களோட பகைருண ரோகஸ்தானமாக்கி ஆறாம் இடத்துல இருந்து உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் கொடுத்தாரு, தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தீங்க, ஒரு மறைமுக எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு விலகி இருக்குது, ஓரளவுக்கு நன்மைகள் இல்லைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க. அதையும் நம்ம சொல்லணும்ல. நீங்களும் கவனமாக இருந்தீங்க, ஒவ்வொரு விஷயத்துலேயும் கவனமாக இருந்தீங்க. ஒவ்வொரு நாள் எழுந்தாலும் அந்த கவனத்தை நீங்கள் சிதற விடலை, அப்படியே இருந்தீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான், அதனாலே தெளிவாக இருந்தீங்க. ஆனால் அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எங்கே வந்து நீச்சம் அடைகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வந்து நீச்சம் அடைகிறார். இவர் நீச்சம் அடைகிறது அதிர்ஷ்டமடையக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருவர். என்னென்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான். இந்த குரு பகவானோட பகை கிரகம் சுக்கிர பகவான். அவர் நீச்சம் அடைகிறது ஒரு விதத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா என்றைக்குமே பார்த்தீங்கன்னா எதிரி பலம் இழந்தாலே போதும், நம்ம எழுந்து உட்காந்துடலாம், கரெக்டாக. அந்த வகையில் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்கள் கிடைக்கும். அதுவும் ஏழாம் இடத்துல நீச்சம் அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார். சில பேருக்கு எதிர்பாராத சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். அதாவது கல்யாணம் ஆகலைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு வரன் வந்து நல்லபடியாக அமையும், கெட்டி மேலந்தான். அதேமாதிரி நண்பர்கள் ஆதரவாக இருப்பார். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், கவலையே பட வேணாம். அற்புதமாக கூட்டாளிகள்லாம் உங்களுக்கு அப்படியே நீங்கள் செய்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு வருவாங்க, அதனாலேயே உங்களுக்கு லாபம் வரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இப்போ வெற்றியை கொடுக்கும். பேசுகிற வார்த்தையே பார்த்திங்கன்னா கனிவாக இருக்கும் உங்களுக்கு. அதே நிறைய பேருக்கு கவர்ச்சியாக இருக்கும், அப்படியே உங்களை கவர்ந்து உங்ககிட்ட வருவாங்க. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகிர்வன ரோகாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம். கடன் சுமை குறையும், ஒரு வருமானம் வரும், மறைமுக எதிர்ப்புகள் விலகும். அதேமாரி அக்கம் பக்கத்தினர் அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு முடியும். மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். சூப்பரோ சூப்பர். பூர்வீக ஸ்தானாதிபதி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். தடை தாமதங்கள் விலகும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பாள். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். ஆன்மீக பயணங்களில் ரொம்ப ஈடுபாடு கிடைக்கும். திடீர்னு ஒரு ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஒன்பது குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். தனவரவு தாராளமாக கிடைக்கும். அதேமாரி பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் இதெல்லாம் அமையும். பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு தருணங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி குடும்பத்துக்கு தேவையான சில முன்னேற்பாடுகளெல்லாம் செய்வீங்க. அற்புதமாக சில விலை உயர்ந்த பொருள்லாம் வாங்குவீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சித்தர்கள் வழிபாடு. அதேமாரி மகாலட்சுமி ஸ்துதி, ஓம் நமோ மகாலட்சுமியை நமக, அற்புதம். தினந்தோறும் ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது களத்திரஸ்தானமாகிய கன்னி ராசியில் நீச்சமடைந்தாலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவானிற்கு பகை கிரகம் நீச்சமடைவது ஒரு வகையில் நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.